ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்த மக்கள் உறுதிபூண்டிருப்பதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகத்தின் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்று மரியாதை செலுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி குஜராத் மாநிலம் கெவாடியாவில் நாளை பிரம்மாண்ட அணிவகுப்பு நடைபெறவுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ரஷ்யாவுக்கு போட்டியாக அணு ஆயுத சோதனைகளை தொடருமாறு அமெரிக்க ராணுவத்தினருக்கு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அண்டோராவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் தன்வி கண்ணா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்த மக்கள் உறுதிபூண்டிருப்பதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அம்மாநில சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி முசாஃபர்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், சட் பண்டிகை கொண்டாட்டங்களை யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இடம்பெறச் செய்ய மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைக்கப்பட்டதன் காரணமாக பீகாரில் உள்ள மக்கள் பெருமளவு பயனடைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். பீகாரில் கடந்த 2 மாதங்களில் மட்டும் சுமார் 1.5 லட்சம் மோட்டார் சைக்கிள்கள் விற்பனையாகியுள்ளதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். சுதந்திரப் போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்று மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சி.பி. ராதாகிருஷ்ணன், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று புகழாரம் சூட்டினார்.
பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கிறோம். ஐயா அவருடைய புகழ் இந்த புவி இருக்கிற வரை நீடித்திருக்கும். சத்தியத்தையும் வாய்மையும் தவிர வாழ்க்கையில் எதனையும் கடைபிடிக்காத ஒரு மகத்தான சித்தர் பெருமான் தான் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். நேதாஜி அவர்கள் பார்வார்டு பிளாக் என்கின்ற இயக்கத்தை காங்கிரசிலே இருந்து விலகி தொடங்கிய போது தன் வாழ்நாள் முழுவதும் அவர் அந்த இயக்கத்திலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் சமூக மற்றும் அரசியல் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் ஆளுமை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் சார்பில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மற்றும் மாநில அமைச்சர்கள் தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், பசும்பொன்னில் தேவர் பெயரில் திருமண மண்டபம் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்தார்.
நம்ம நாட்டுடைய விடுதலைக்காக தன்னையே ஒப்படைச்சுக்கிட்டு உழைத்திருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தில் இன்னைக்கு எங்களுடைய மரியாதையை செலுத்தி இருக்கிறோம். தேவர் ஜெயந்தி விழாவின் போது கூட்ட நெரிசலை தவிர்க்கக்கூடிய வகையில் வெயில் மற்றும் மழையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க பசும்பொன் திருமகனார் நினைவிடத்தில் 1,55,00,000 ரூபாய் செலவில் புதுசாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அரங்கத்தை கடந்த ஆண்டு நான் தான் திறந்து வச்சேன். புதுசாக பசும்பொன்னில் ஒரு திருமண மண்டபம் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கையை வந்து கொண்டிருக்கிறது. அந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவர் திருமகனார் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன். பசும்பொன்னரை போற்றுவோம், வணங்குவோம்.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்களும் தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆன்மீகவாதியாகவும் தேசியவாதியாகவும் சுதந்திரப் போராட்ட தியாகியாகவும் திகழ்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர போராட்டத்தின்போது ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையிலான இந்திய தேசிய ராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்தவர் தேவர் என்றும் டாக்டர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி குஜராத் மாநிலம் கெவாடியாவில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதை எடுத்துரைக்கும் வகையில் பிரம்மாண்ட அணிவகுப்பு நடைபெறவுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பட்னாவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த அணிவகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளதாக கூறினார். இது குடியரசு தின அணிவகுப்பு போன்று இருக்கும் என்று குறிப்பிட்ட அவர், மத்திய துணை ராணுவ படைகள், பல்வேறு மாநிலங்களின் காவல்துறையினர் மற்றும் நாடு முழுவதிலுமிருந்து வரும் கலைஞர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் கொள்கைகளை இளையோர் பின்பற்றுவதை ஊக்குவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் இத்தகைய அணிவகுப்பு நடத்தப்படும் என்றும் திரு அமித் ஷா கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
காற்றாலை மின் உற்பத்தியில் உள்ளூர் உற்பத்திப் பொருட்கள் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று காற்றாலை மின் உற்பத்தி குறித்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாறிவரும் உலக சூழலுக்கு ஏற்ப இந்தியாவின் தூய்மையான எரிசக்தி விநியோகச் சங்கிலியை வலுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். சூரிய சக்தி மின் உற்பத்தியில் இந்தியா குறிப்பிடத்தக்க அளவிற்கு முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும் திரு பிரஹ்லாத் ஜோஷி குறிப்பிட்டார். டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் மூலம் நாடாளுமன்றம், சட்டப்பேரவைகள், நீதித்துறை மற்றும் அரசு துறைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அரசுத்துறை நிர்வாகமும் நீதித்துறையும் தங்களது செயல்திறனை மேம்படுத்தும் விதமாக தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருவதாக தெரிவித்தார். நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளும் டிஜிட்டல் மயமாக்கல் நடவடிக்கைகளை பின்பற்றி வருவதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தென்னாப்பிரிக்காவில் அந்நாட்டு கலை மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கெய்டன் மெக்கென்சியை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தினார். G20 நாடுகளின் கலாச்சாரத்துறை அமைச்சர்கள் மாநாட்டினிடையே நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டன. அணு ஆயுத சோதனைகளை தொடருமாறு அமெரிக்க ராணுவத்தினருக்கு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரஷ்யா மற்றும் சீனா அணு ஆயுத சோதனைகளை மேற்கொண்டு வருவதால் அமெரிக்காவும் அதனை தொடர வேண்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த 1992ஆம் ஆண்டு அமெரிக்கா கடைசியாக அணு ஆயுத சோதனைகளை மேற்கொண்ட நிலையில் தற்போது மீண்டும் சோதனைகளை மேற்கொள்ள அமெரிக்க ராணுவத்தினர் ஆயத்தமாகியுள்ளனர். அண்டோராவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் தன்வி கண்ணா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 12-10, 12-10, 11-6 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் கியாரா மார்ஷலை வென்றார். ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ரித்விகா ஷிவானி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 21-18, 21-13 என்ற செட் கணக்கில் கனடாவின் ஜோனத்தன் லை, கிறிஸ்டல் லை இணையை வென்றது. எகிப்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் லக்ஷ்மணன், ஜெர்மனியின் செட்ரிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் கபீர் ஹான்ஸ், சுவிட்சர்லாந்தின் நீல் சாக்சர் இணையை வென்றது. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. நவி மும்பையில் இப்போட்டி பிற்பகல் 3 மணிக்கு தொடங்குகிறது. மங்களூருவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டிஷா சந்தோஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்த மக்கள் உறுதி பூண்டிருப்பதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகத்தின் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்று மரியாதை செலுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி குஜராத் மாநிலம் கெவாடியாவில் நாளை பிரம்மாண்ட அணிவகுப்பு நடைபெறவுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ரஷ்யாவுக்கு போட்டியாக அணு ஆயுத சோதனைகளை தொடருமாறு அமெரிக்க ராணுவத்தினருக்கு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அண்டோராவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் தன்வி கண்ணா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.